இப்போ வைரமுத்து வந்து இந்த மாதிரியாக பேசியிருப்பது பக்தர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கொதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன கேட்டால் இதுக்கு ஏடிஎம்கே, டிஎம்கேல இருக்கக்கூடிய ராம பக்தர்கள் எல்லாரும் களத்துக்கு வரணும். அப்போ எப்படி ஜெயலலிதா அம்மா களத்துக்கு வந்தாங்க இல்லைங்களா? ராமனை குடியாருன்னு சொன்ன உடனே அந்த தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டார். ஜெயலலிதா அம்மா முதலமைச்சராக வந்தாங்க. இந்த தேர்தலில் இந்த வைரமுத்துவுக்கும் அவர் சார்ந்திருக்கக்கூடிய அந்த இயக்கத்திற்கும் நாம் ஒரு பாடம் புகட்ட வேண்டும். தொடர்ந்து எதற்காக நீங்கள் பைபிளை குளோரிஃபை பண்ணுறீங்க? நீங்கள் பைபிள் நிகழ்ச்சி, ஜீசஸ் கிரைஸ்ட் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி அல்லது இஸ்லாமிய அமைப்புகளுடைய நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நீங்கள் எவ்வளோ புகழ்ந்து பேசுறீங்க இல்லைங்களா? அங்கே புகழ்ந்து பேசுறதோடு மட்டுமல்ல, அங்கிருந்து கொண்டு இந்து சமயத்தை இகழ்ந்தும் பேசுகிறீர்கள்.
ஹிந்து திருமண முறையிலேருந்து எல்லாத்தையும் விமர்சி.
முறைகளை எல்லாம் வந்து நீங்கள் இகழ்ந்து பேசுறீங்க. ஆனால் எதுக்காக இப்படி குறிவைத்து இதை நீங்கள் செய்து கொண்டே இருக்கிறீர்கள்? நிச்சயமாக மக்கள் வந்து இதுக்கு வந்து ஒரு பாடம் புகட்ட வேண்டும், புகட்டுவார்கள். இந்து மக்கள் கட்சி இதை நம்முடைய மக்கள் மன்றத்திலே எடுத்து சென்று போராட்ட களத்தில் ஈடுபடுவோம். அவர் மன்னிப்பு கேட்கணும், இது ரொம்ப தப்பு.